ஒருவராயிரு மூவருமாயவன் உருவதாய குழகன் உறைவிடம் பருவரால் கொதி கொள்ளும் பழனஞ்சூழ் கருவதாங்கடம்பூர் கரக்கோயிலே. வன்னி மத்தம் வளர் இளம் திங்களோ கன்னியாளை எதிர்முடி வைத்தவன் பொன்னின் மல்கு புனர்முலையாளோடு மன்னினான் கடம்பூர் கரக்கோயிலே. இல்லக்கோன் இந்த இளமையும் அல்லற் கோலம் அறுத்துய வள்ளிரே ஒல்லை சென்றடையும் கடம்பூர் நகர் செல்வக் கோயில் திருக்கர கோயிலே. வேறு சிந்தையிலாதவர் தீவினை கூறு செய்த குழகன் உறைவிடம் ஏறு செல்வ திமையவர் தாந்தொழு ஆறு சேர்க்கடம்பூர் கரக்கோயிலே. திங்கள் தங்கிய செஞ்சடை மேலுமோர் மங்கை தங்குமணாளன் இருப்பிடம் பொங்கு சேர்மணர் புன்னையும் ஞாழலும் தெங்கு சேர்க்கடம்பூர் கரக்கோயிலே. மல்லை ஞாலத்து வாழும் உயிர்க்கெல்லாம் எல்லையான பிரானார் இருப்பிடம் கொள்ளை முல்லை கொழுந்தகை மல்லிகை நல்ல சேர்க்கடம்பூர் கரக்கோயிலே. தளரும் வாழறவத்தொடு தன்மதி வளரும் பூச்சடையார் கிடமாவது கிளறும் பேரொளி கிண்ணறும் பாட்டரா களரியார் கடம்பூர் கரக்கோயிலே. உற்றாராய் உறவாகி உயிர்க்கெல்லாம் பெற்றாராய பிரானார் உறைவிடம் முற்றார் மும்மதிலெய்த முதல்வனார் கற்றார் சேர்க்கடம்பூர் கரக்கோயிலே. வெள்ளை நீரணி மேனியவர்க்கெல்லாம் உள்ளமாய பிரானார் உறைவிடம் பிள்ளை வெண்பிறை சூடிய சென்னியார் கள்வன் சேர்க்கடம்பூர் கரக்கோயிலே. பரப்பு நீரிலங்கை கிரைவன் அவன் உரத்தினால் அடுக்கள் எடுக்கள்ளுற இரக்கமின்றி இறை விரலாற்றலை அரக்கினான் கடம்பூர் கரக்கோயிலே. அரக்கினான் கடம்பூர் கரக்கோயிலே. அரக்கினான் கடம்பூர் கரக்கோயிலே.